வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு மேற்கு பகுதி தென் மாவட்ட கடல் ஓரங்களில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு தரையேறி தென் மாவட்டங்கள் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இலங்கைக்கு கிழக்கு பகுதியும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் இன்று ஏப்ரல் 17, 18, 19 தேதிகளில் மழை தீவிரம் குறைந்திருந்தாலும் ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 17ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களில் கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் வெயில் வந்த பிறகு சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் உள்பகுதியிலும் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பிலும், திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு இரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், புத்தளம் இந்த இடங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, தம்புள்ளை இடைப்பட்ட இடத்திலும் சற்று குறைவான பரப்பிலே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, பதுளை, பனாமா, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கும் கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாகும். மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை. நாளை ஏப்ரல் 18ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மேற்கு கடற்கரையோரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இனி வரும் நாட்கள் அனைத்து நாட்களுமே அதிகாலை நேரங்களில் மேற்கு கடற்கரையோரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று வந்து பெரும்பாலும் குமரிக்கடல் வழியாக தென்கிழக்கிலிருந்து வடமேற்காக காற்று பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் இனி அனைத்து நாட்களுமே பெரும்பாலும் கிழக்கு மாகாணங்கள் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கு மாலை இரவு நேரங்களில் மட்டுமே இனி வருகிற நாட்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 18ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை வட மாகாணங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும், கிளிநொச்சி தெற்கு பகுதி, முல்லைத்தீவு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தலைமன்னார், புத்தளம், கொழும்பு, சிலாபம், நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோட்டை, ஹாலி, ரத்னபுரி, கண்டி, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகவும், சற்று கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, தம்புள்ளை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பனாமா, அம்பாந்தோட்டை, நுவரெலியா இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 18ஆம் தேதியை பொறுத்தவரை, ஏப்ரல் 19ஆம் தேதியை பொறுத்தவரை திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், தெற்குள்ள மாகாணங்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, வடக்கு பகுதி குறைவாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 19ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 20ஆம் தேதியை பொறுத்தவரை இலங்கைக்கு கிழக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். படிப்படியாக இலங்கையில் வடக்கு மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக, தெற்கு மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக, ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாகவும், ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் அமைய இருக்கிறது. ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் ஏப்ரல் 21, 22, 23, 24 தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கிழக்கு மன்னிக்கணும் மேற்கு கடற்கரையோரங்களில் லேசான மழைப்பொழிவு தொடங்கினாலும் வெயில் வந்த பிறகு மாலை இரவு நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் படிப்படியாக அனைத்து நாட்களுமே. ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கை தரை மீது ஏறி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் கனமழையாக மாற இருக்கிறது. அதற்கு முன்னதாக மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் கனமழையாக ஏப்ரல் 26ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாகாணங்களுக்குமே கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 26, 27, 28, 29, 30ஆம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் மாகாணங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்கள் கனமழையாகவும், பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் அமைய இருக்கிறது. ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் மீண்டும் மே 1ஆம் தேதி முதல் மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று ஏப்ரல் 17, 18, 19 தேதி வரை இந்த 3 நாட்கள் மட்டுமே வட மாகாணங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறைவாகவும், தெற்கு மாகாணங்களுக்கு பரப்பில் சற்று கூடுதலாகவும், ஆங்கங்கே அங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவும், ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் வட மாகாணங்களுக்கும் கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கும் கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் ஏப்ரல் 31ஆம் தேதி வரை இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, வட மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல சுழற்சி ஏப்ரல் 26ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதியும், ஏப்ரல் 27ஆம் தேதி இலங்கையில் தரை மீது ஏறியும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் படிப்படியாக இலங்கையில் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 31ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக இலங்கையில் மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. இப்போதைக்கு வங்கக்கடலில் அடுத்தடுத்து வளிமண்டல சுழற்சி மட்டுமே நிலவும் என்பதால் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக முக்கடலும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. வளிமண்டல சுழற்சி என்பது ஒரே இடத்தில் நிலை கொண்டும் சுழற்சி அல்ல, அங்கும் இங்கும் நகரக்கூடிய வளிமண்டல சுழற்சி. வளிமண்டல சுழற்சி என்பது அங்கும் இங்கும் நகரக்கூடிய நிகழ்வு. இந்த நிகழ்வு இன்று தெற்கே நிலை கொண்டிருந்தாலும் நாளை வடக்கே நிகழும்போது வடக்கே வடக்கு மாகாணங்களுக்கு மழை அதிகரிக்கும். இந்த வளிமண்டல சுழற்சி என்பது அங்கிங்கும் நகரும் என்பதால் நிகழ்வு அன்றன்று வானிலை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.